வணக்கம். இது Jaffna tamil TV யின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை பணிப்பாளர்களுக்கும் இடையில் நிர்வாக அதிகாரிகளுக்கும் இடையில் விசேட கூட்டம் ஒன்று ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தது. இதன்போது சில காலமாக வைத்தியசாலையில் காணப்படும் சில பிரச்சினைகள் தொடர்பாகவும் வளப்பற்றாக்குறை தொடர்பாகவும் விசேடமாக கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. இவற்றை நிவர்த்தி செய்யக்கூடிய வழிமுறைகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டிருப்பதாக சாணக்கியன் அறிவித்திருக்கின்றார். 24வது ஆண்டு நினைவில் மிருசுவில் படுகொலை. மிருசுவில் படுகொலை நடந்து 24 வருடங்கள் ஆகின்றது. 8 அப்பாவி பொதுமக்கள் இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். அதில் குழந்தைகளும் உள்ளடக்கம். உள்நாட்டர் போரின் மத்தியில் ஒழுங்கீன செயல் என்று கருதப்படும் பொதுமக்கள் மீது நிகழ்ந்த ஒரு மிருகத்தனமான வன்முறை சம்பவமாக அறியப்பட்டதே மிருசுவில் படுகொலை. எத்தனையோ படுகொலை சம்பவங்கள் நாட்டில் இடம்பெற்றிருந்தாலும் இந்த மிருசுவில் படுகொலை வெளிச்சத்துக்கு வந்தது. மிருசுவில் படுகொலை என்றால் அறியாத எளிய சமுதாயம் ஒன்று இருக்கத்தான் செய்கின்றது. இதில் இளையோரின் தவறு எதுவுமில்லை. இளையோருடன் தமிழ் சமூகத்துக்கு இழைக்கப்பட்ட துரோகங்கள் பற்றியும் உண்மைத்தன்மைகள் பற்றியும் கொண்டு சேர்க்கப்படாமையே இதற்கு பிரதான காரணம். படுகொலை செய்யப்பட்ட 8 பேரும் தவறிழைத்தவர்கள், குழந்தைகள் கூட தவறிழைத்தவர்களா? யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மிருசுவில் கிராமத்தில் 2000 ஆண்டு டிசம்பர் மாதம் 20ஆம் திகதி 3 வயது தொடக்கம் 5 வயது குழந்தைகள் உட்பட 8 தமிழ் அகதிகள் இனவாதம் காரணமாக படுகொலை செய்யப்பட்டனர். தமது வீடுகளை விட்டு வெளியேறிய 8 பொதுமக்கள் தமது வீடுகளை சென்று பார்ப்பதற்காக யாழ்ப்பாண நகரிலிருந்து 16 மைல் தொலைவில் இருக்கும் மிருசுவிலுக்கு சென்றபோது 2000 ஆண்டு 12ஆம் மாதம் 19ஆம் தேதி இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்ட 2000 ஆண்டு 12ஆம் மாதம் 20ஆம் தேதி அடித்தும் வெட்டும் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டார்கள். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் பலத்த காயங்களுடன் இந்த தாக்குதலிருந்து தப்பி வந்து தனது உறவுகளுக்கு கொடுத்த விசேட தகவலை அடுத்து இந்த கொலை பற்றிய விவரங்கள் மற்ற கொலைகள் போல் மறைக்கப்படாமல் வெளியுலகுக்கு தெரிய வந்தது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணையின் பொருட்டு மேல்நிலை நீதிமன்ற நீதிபதிகள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட இடத்தை பார்வையிட சென்றனர். இந்த படுகொலை முன்னின்று நடத்திய சுனில் ரத்நாயக்க ஆதாரங்களுடன் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார். செய்த குற்றத்தின் பொருட்டு இலங்கை தரப்படையைச் சேர்ந்த சுனில் ரத்நாயக்க என்பவருக்கு கொழும்பு நீதிமன்றம் 2015ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி மரண தண்டனை தீர்ப்பு வழங்கியதோடு இந்த வழக்கில் குற்றம் சுமத்தப்பட்டிருந்த 4 இராணுவத்தினரை போதிய ஆதாரமின்மையினால் விடுதலையும் செய்திருந்தனர். இருந்தபோதும் ஏதுமறியாத 3 வயது தொடக்கம் 5 வயதுகளுடைய குழந்தைகள் உட்பட 8 பேரை கொலை செய்தவருக்கு 2020ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 27ஆம் தேதி வரை வெறும் சிறை தண்டனை என்று முன்னாள் ஜனாதிபதி கோத்தபையினால் வழங்கப்பட்ட பின்னர் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருந்தது. இன்று வரையில் இந்த கொலைக்கான நியாயம் வழங்கப்படவில்லை.
இந்த படுகொலை மட்டுமன்றி இலங்கை இராணுவத்தினால் நிகழ்த்தப்பட்ட எந்த ஒரு படுகொலைக்கும் இலங்கை நீதிமன்றங்கள் ஊடாக இதுவரை நியாயம் கிடைக்கவில்லை என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயங்களில் ஒன்றோ. முன்னாள் ஜனாதிபதிகளின் விசேட பாதுகாப்புகள் நீக்கப்படுவதற்குரிய காரணங்கள் என்ன? போலீஸ் பாதுகாப்பு மட்டும் நீடிக்கப்படும் நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் ஆயுதப்படைகள் பாதுகாப்புக்கு திரும்ப பெறப்படும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் அறிவிக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு மட்டுமே வழங்கப்படும் என்றும் அவர்களின் விசேட பாதுகாப்புக்காக பணியாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையும் குறைக்கப்படும். எனினும் முன்னாள் ஜனாதிபதிகளின் விசேட பாதுகாப்பு முழுமையாக உறுதி செய்யப்படும் வகையில் தேவையான அளவில் விசேட பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகளின் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் 6 மாதங்களுக்கு ஒரு முறை மதிப்பீடு செய்யப்படும். முப்படையினர் திரும்ப பெறப்படாவிட்டாலும் முன்னாள் ஜனாதிபதிகளின் விசேட பாதுகாப்பு முழுமையாக உறுதி செய்யப்படும் என்ற பாதுகாப்பு அமைச்சு உறுதிப்படுத்துகின்றது. கனேடிய அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரியை சந்தித்திருக்கின்றார் ஸ்ரீதரன். கனடாவின் முடிக்குரிய பூர்வீக குடிகள், வடக்கு விவகாரங்கள், வடக்கு பொருளாதார அபிவிருத்தி நிறுவனங்களுக்கான அலுவல்கள் அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி அவர்களை சுதேசிய குடிகள் விவகார அமைச்சின் பாராளுமன்ற செயலாளர் பாடிஸ்டி, கனேடிய நாடாளுமன்ற உறுப்பினர் பிரான்சிஸோ ஆகியோருக்கிடையில் இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கிடையில் விசேட சந்திப்பொன்றோ கடந்த வார இறுதியில் கனடிய நாடாளுமன்றத்தில் நடைபெற்றுள்ளது. இலங்கையில் நடந்த இனப்படுகொலைகள் என்பதை பகிரங்கமாக ஏற்றுக்கொள்வதில் பின்னிற்கும் சர்வதேச அரங்கில் ஈழத்தமிழர்கள் மீது இலங்கை அரசால் புரியப்பட்டது இனப்படுகொலைதான் என்றாம். இறுதிப் போரின் போது கொல்லப்பட்டோருக்கு மனித உரிமை முறைகள் சந்திப்போருக்காகவும் நாம் தொடர்ந்தும் நீதி கேட்போம் என்றாம் வலியுறுத்தி வருவதன் மூலம் ஈழத்தமிழர்கள் நீதியின் முகமாக கனடாவை அடையாளப்படுத்தும் வகையில் 2022ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 20ஆம் தேதி கனேடிய நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் காரணமாக இருந்த கரி ஆனந்த சங்கரிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் நன்றி தெரிவித்திருக்கிறார். அத்தோடு அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்தும் உரையாடியிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. புத்தளம் காசியமா அரபு கல்லூரியின் அதிபர் அப்துல்லா மச்முத் ஆலிம் அவர்கள் தனது சேவையிலிருந்து ஓய்வு பெறுகின்றார். அன்னாரின் 34 வருட தொடர் சேவையை பாராட்டி கௌரவித்து கல்லூரி பழைய மாணவர்கள் அமைப்பாகிய சில்சிலதுல் காசிமியானால் அதன் வருடாந்த அங்கத்தவர் பொதுக்கூட்டத்தின் போது விருது வழங்கப்பட்டிருக்கிறது. டிஜிட்டல் அடையாள அட்டைகள் திட்டம் விரைவில் ஆரம்பம். இலங்கை இணைந்து மக்களுக்கு அரசு சேவைகள் வழங்குவதை மேம்படுத்தும் முயற்சிகளில் இந்தியா ஈடுபட்டுள்ளது. இதன் ஒரு கட்டமாக டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்தை செயல்படுத்த உள்ளனர். அடுத்த மாதம் இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திட இருப்பதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் அறிவிக்கின்றார். கடந்த வாரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு விஜயம் செய்த போது இந்தியா மேற்கொண்ட வெற்றிகரமான மக்களை கையாண்ட டிஜிட்டல் மயமாக்க திட்டங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கையின் முயற்சிகளுக்கு உதவ இந்தியா தயாராக இருப்பதாகவும் இலங்கையில் டிஜிட்டல் அடையாள திட்டத்தை விரிவாக செயற்படுத்த ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த திட்டத்தில் ஊழல் குறைவாக இருக்கும் என்றும் அத்துடன் இது மில்லியன் கணக்கான மக்களுக்கு பயனளித்த இந்தியாவின் ஆதார் அட்டையை போன்றது என்ற விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார்.
இந்தியாவில் அரசு துறையில் மிகவும் வெற்றிகரமான டிஜிட்டல் மயமாக்கல் உலகளவில் பாராட்டை பெற்றிருக்கிறது. ஜனாதிபதியின் கீழ் வரும் டிஜிட்டல் பொருளாதார விவகார அமைச்சரும் தகவல் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவன இந்திய அரசாங்கத்துடன் இணைந்து இந்த திட்டத்தை செயற்படுத்த இருக்கின்றனர். ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த பேருந்து விபத்து தொடர்பான மேலதிக தகவல்கள் வெளியீடாகி இருக்கின்றன. பஸ் சாரதியின் கதவு போட்டு பழுதடைந்த நிலையில் திடீரென கதவு திறந்த காரணத்தினால் சாரதி இருக்கையிலிருந்து தூக்கி வீசப்பட்டு பஸ் விபத்துக்குள்ளானதாக முதல்கட்ட பரிசோதனை முடிவுகள் வெளியாகியிருக்கின்றன. ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த மல்லியப்பு பகுதியில் கடந்த 21ஆம் தேதி விபத்துக்குள்ளான தனியார் பஸ் நுவரெலியா மாவட்ட மோட்டார் வாகன பரிசோதகரால் பரிசோதனை செய்யப்பட்டிருந்தது. குறித்த பரிசோதனையில் பஸ் சாரதியின் கதவு போட்டு பழுதடைந்த காரணத்தினால் திடீரென கதவு திறந்திருக்கிறது. சாரதி இருக்கிருந்து தூக்கி வீசப்பட்டிருக்கின்றார். ஹட்டன் போலீசார் போக்குவரத்து பிரிவு அதிகாரிகளின் கோரிக்கைக்கமைய பிரதான மோட்டார் வாகன பரிசோதகரின் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பஸ் தற்பொழுது போலீஸ் காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றது. பஸ்ஸின் இருக்கைகள் தரமான முறையில் அமைக்கப்படாத காரணத்தினால் அனைத்து இருக்கைகளும் சுழன்று ஒன்றுடன் ஒன்று மோதி பலத்த காயங்களுக்கு உள்ளாகியிருக்கின்றது. தரமற்ற நிலையிலிருந்த பஸ்ஸை இயக்க அனுமதித்த பஸ்ஸின் உரிமையாளருக்கு எதிராக ஹட்டன் நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்றன. கனடாவில் கைது செய்யப்பட்ட 2 தமிழர்கள் தொடர்பில் போலீசாரின் கோரிக்கை. கனடாவில் கைது செய்யப்பட்ட 2 தமிழர்கள் தொடர்பில் போலீசார் மக்கள் உதவியை போலீசார் நாடியுள்ளனர். பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் பிங்கரிங் நகரத்தைச் சேர்ந்த 34 வயதான சுவேஸ்தன் கணேசமூர்த்தி, பிரிண்டன் நகரத்தினைச் சேர்ந்த 29 வயதான அருண்சியா அருளானந்தம் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாரிய குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய குழுவினருடன் இவர்களுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிடுகின்றனர். இவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையில் மேலும் பல சந்தேக நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த நிலையில் வாகன கடத்தல் சம்பவம் தொடர்பில் 2 தமிழர்களின் புகைப்படங்களை வெளியிட்டு மக்கள் உதவியை நாடியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து விவரம் அறிந்தவர்கள் தம்முடன் தொடர்பு கொள்ளுமாறும் போலீஸ் புலனாய்வாளர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். வெளிநாடு செல்ல தயாரான மனைவி கணவன் எடுத்த விபரீத முடிவு. குருநாகல் தம்பகல்ல போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கும் இளம் தந்தையொருவர் உயிரை மாய்த்து உயிரிழந்திருக்கின்றார். தனது மனைவி வெளிநாட்டுக்கு செல்ல தயாரானதனால் மனமுடைந்த நிலையில் உயிரை மாய்த்துள்ளதாக தம்பகல்ல போலீசார் அறிவிக்கின்றனர். சானக மதுசன் என்ற 30 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையை உயிரிழந்திருக்கின்றார். உயிரிழந்தவருக்கு 7 மற்றும் 3 வயதில் 2 பிள்ளைகள் இருக்கின்றன. மனைவி வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்ல தயாராகி இருக்கின்றார். இதற்கு அவரது கணவர் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார். அவ்வாறு செய்ய வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்த நிலையில் இது தொடர்பில் தம்பகல்ல போலீசாரிடம் முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வீட்டிலிருந்து 25 மீட்டர் தொலைவில் இருக்கும் மலையடிவாரத்தில் இளைய சகோதரன் கீழே விழுந்து உயிரிழந்திருப்பதாக அவரது மூத்த சகோதரர் முறைப்பாடு செய்துள்ளார். விசாரணையில் உயிரிழந்த இடத்திலிருந்து 50 மீட்டர் தொலைவில் பூச்சிக்கொல்லி மருந்து போத்தலையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். உயிரிழந்தவரின் உயிரிழப்பு தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த வருடத்தில் 50 யானைகள் மின்சார தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்திருக்கின்றது. சட்டவிரோத மின்சார வேலிகள் தொடர்பில் அறிவிக்க தொலைபேசி இலக்கங்கள் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் சட்டவிரோதமாக பொருத்தப்பட்ட மின்சார வேலிகளில் சிக்கொண்டு சுமார் 50 யானைகள் உயிரிழந்திருக்கின்றது என்று இலங்கை மின்சார சபை அறிவிக்கின்றது. எனவே சட்டவிரோதமாக பொருத்தப்பட்டுள்ள மின்சார வேலிகள் தொடர்பில் ஏதேனும் தகவல் கிடைத்தால் இலங்கை மின்சார சபையின் 011 211 87 67 என்ற எண்ணில் தொலைபேசி இலக்கங்களுடன் தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. கேப்பாப்புலவு படை முகாமில் 103 மியன்மார் அகதிகளையே தடுத்து வைப்பதற்கு அரசு முடிவு. மிரிகானவுக்கு புறப்பட்டவர்கள் கபரணையில் திருப்பிவிடப்பட்டனர். கடந்த வாரம் முல்லைத்தீவு மீனவர்களில் கடலில் மீட்கப்பட்ட மியன்மார் நாட்டு அகதிகள் 103 பேர் முல்லைத்தீவு கேப்பாப்புலவு விமானப்படைத்தள முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக அங்கிருக்கும் செய்திகள் உறுதிப்படுத்துகின்றன. இவர்களை மிரிகானாவில் இருக்கும் தடுப்பு முகாமில் தடுத்து வைத்திருப்பதற்கு திருகோணமலை நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. இதன் பிரகாரம் இவர்களை மிரிகானாவுக்கு அழைத்து செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. சில தினங்களுக்கு முன்னர் அவர்கள் திருகோணமலிருந்து அங்கு செல்வதற்கு வாகனங்களில் ஏற்றப்பட்டனர். எனினும் மிரிகானா தடுப்பு முகாமில் அவர்கள் வைத்து பேணுவதற்கான வசதிகள் உரிய நிதி ஏற்பாடுகள் இல்லை என்று தெரிவிக்கப்பட்ட காரணத்தினால் அவர்களை இடைவெளியில் திருப்பி திருகோணமலைக்கு கூட்டி வரப்பட்ட திருகோணமலை யாமாலிய பாடசாலையில் தொடர்ந்து தங்க வைக்கப்பட்டனர். மீண்டு இன்று காலை 2 பஸ்களில் ஏற்றப்பட்டு மிரிகானாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இடைவெளியில் மிகுந்தலை ஹபரண பகுதியில் அவர்கள் பயணித்த பஸ் இடைநிறுத்தப்பட்டது. மிரிகாமனுக்கு அவர்கள் அழைத்து வர வேண்டாம் என்று உத்தரவு பஸ் பொறுப்பாளர்களுக்கு கிடைத்தது. இதையடுத்து திருகோணமலை துறைமுக போலீசார் திருகோணமலை நீதிமன்றத்தின் பதில் நீதவான் முன்னிலையில் இன்று பிற்பகல் நகர்தல் பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்தனர். அகதிகளை முல்லைத்தீவு கேப்பாப்புலவு விமானப்படைத்தளம் கட்டளை அதிகாரியிடம் கையளிப்பதாக உத்தரவை பெற்றனர். அந்த உத்தரவு பத்திரம் இன்று பிற்பகல் மோட்டார் சைக்கிள் மூலம் எடுத்து வரப்பட்டு கபரண பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த அகதிகளின் பஸ்ஸில் பொறுப்பாளர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இதையடுத்து இந்த அகதிகள் முல்லைத்தீவு கேப்பாப்புலவு விமானப்படைத்தள முகாமில் தடுத்து வைத்திருப்பதற்கும் அந்த படைத்தள முகாம் கட்டளை அதிகாரியிடம் கையளிப்பதற்கும் அழைத்து வரப்பட்டுள்ளனர். இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 188 ரூபா, கெனேடியன் டாலர் 209 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 313 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 222 ரூபா, ஸ்டீலிங் பவுன் 377 ரூபா, சுவிஸ் பிராங்க் 337 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 298 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 777 ரூபா, குவைத் தினார் 951 ரூபா, ஓமான் ரியால் 761 ரூபா, கட்டார் ரியால் 80 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 78 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 79 ரூபா. ராமநாதன் அர்ச்சுனாவிடம் அரசியல் பழக வேண்டிய நிலைமைக்கு தமிழ் அரசியல்வாதிகள் வந்திருக்கின்றார்கள். ஒரு மனிதன் அடிப்படை தேவைகளை தீர்க்கும் போது அடுத்த கட்டம் நோக்கி எந்த மனிதனும் பயணிக்க முடியும். இதே நேரத்தில் அடுத்த கட்டம் நோக்கி எந்த மனிதனும் சிந்திக்கவும் முடியும். சம்பளமற்று இவர்களை வேலைக்கு அமர்த்தும் போது குறைந்தது 10 நாட்கள் உற்சாகமாக கடமைகளை ஆற்றுவார்கள். நியமனம் வழங்காமல் இழுத்தடிக்கின்ற போது அந்த கோபத்தை நோயாளிகளிடம்தான் காட்ட நினைப்பார்கள். இதுவே யதார்த்தம். இதனால் பாதிக்கப்படுவது யார்? அனுரகுமார அரசாங்கத்தின் கட்சியில் போட்டியிட்டு வென்ற பவனந்தராசாவுக்கு இந்த பிரச்சினை முழுமையாக தெரிந்தும் அவர் இன்று வரை அமைதி காத்து வருகின்றார் அல்லது மறைத்திருக்கின்றார். இதுவும் ஒரு மோசடிக்கு துணை போவதற்கான காரணங்களில் ஒன்றோ. மக்களுக்காக அரசியலுக்கு வந்தால் மக்கள் பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும், அதில் இருந்து நழுவக்கூடாது. அதேபோல் இவர்களுக்கு கல்வி தகமை இல்லையாக இருந்தால் இவர்களை வேலைக்கு அமர்த்தும் போது அறிவு எங்கே போனது? மக்களுக்கு நன்றாக புரிகின்றது எதற்கு எவரிடம் போனால் பிரச்சினை தீர்க்கலாம் என்ற மக்களின் விருப்பத்துக்கு மாறாக கம்பு சுத்தினால் சுமந்திரன் நிலைதான் எல்லோருக்கும் வரும். அது தொடர்பான விசேட காணொலி ஒன்றை பகிர்ந்திருக்கின்றார் ராமநாதன் அர்ச்சுனா.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 23ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம். இன்றைக்கு காலமை வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கிற 170 சுகாதார தொண்டர்களில் 28 பேர், அதாவது வந்து முடிந்தாக்கள் மட்டும் அவர்கள் விரும்பி சுகாதார அமைச்சரை சந்திக்கணும் என்றதுக்காண்டி சுகாதார அமைச்சுக்கு வந்திருந்தார்கள். காலமை 8:30 போல வர சொல்லியிருந்தான் அவர்களை. அப்போது சுகாதார அமைச்சர் இன்றைக்கு வந்து மக்கள் குறைகள் நாள், அதாவது வந்து மக்கள் குறைகளை கேட்கின்ற நாள் இன்றைக்கு மகாஜன தவசக் அப்படி எதுன்னு சொல்லி சொல்கிறவ. அப்போ அங்கே போய்க்குள்ள டாக்டர் ஹன்சகன்னு சொல்லி டிப்யூட்டி ஹெல்த் மினிஸ்டர் இருந்தவர், அவரோட நான் போய் கதைச்சேன். நான் அவரோட கதை கேட்க ஹன்சகா சார் சொன்னவர் என்னென்றால், என்னதான் எம்பியாக இருந்தாலும் அவர்களுடைய சார் கூப்பிட்ற நான் பெருமைப்படுறேன். ஸோ ஹன்சகா சார் சொன்னவர், நீங்கள் அவையை கூட்டிகிட்டு நேரில் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு போங்கோ அர்ச்சுனா, நாங்கள் அங்கேயே மீட் பண்ணுவோம் சொல்லி. ஸோ அந்த 28 பேர் முதல் 5 பேர் தான் வந்திருந்தவை. அப்போ சுகாதார அமைச்சரே சொன்னவர், அங்கே தான் வித்தியாசம். சுகாதார அமைச்சரே சொன்னவர், இல்லை 28 பேரையும் வர சொல்லுங்க, 28 பேரும் கொழும்புலேருந்து வந்திருக்கு, யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கணும். ஸோ அங்கேருந்து வந்தால் நாங்கள் கூப்பிட்டு கதைக்கணும், அங்கேருந்து கூப்பிட்டு கதைக்கணும்.
நான் டாக்டர் ராமநாதன்
அப்போ கட்டாயம் 28 பேரையும் வர சொல்லி 28 பேரோடையும் சுகாதார அமைச்சர், மற்றது சுகாதார செயலாளர், அது தவிர சுகாதார பிரதி அமைச்சர், இவ்வளவு பேரும் 28 பேரோடையும் வந்து கதைச்சவ.
அர்ச்சுனா.
அவர்கள் கதைச்சு கொண்டிருக்கும் போது நான் அவர்களுக்கு சொன்னான், அதாவது வந்து என்னென்றால் சுகாதார அமைச்சில் அவர்கள் வந்து கதைச்சிருக்கும் போது அவர்களுடைய விடயங்களை, அதாவது சுகாதார அமைச்சில் மக்களுடைய விடயங்களை வந்து அவர்களுக்கு நான் தெளிவாக சொன்னேன். தெளிவாக சொன்னபோது அவர்கள் சுகாதார அமைச்சரும் விரும்பி கேட்டுக்கொண்டார். அது தவிர சுகாதார பிரதி அமைச்சர் மற்றது செயலாளர், உங்களுக்கே தெரியும் அனில் ஜெயசிங்க சார் ஒரு பிரபல்யமான மிகவும் ஆளுமையான ஒரு செயலாளர். நான் இது போல காலம் வந்து சுகாதார அமைச்சரை வேலை செய்திருக்கிறேன். என்பிபி அரசாங்கத்துக்கும் ஏற்கனவே இருந்த அரசாங்கத்துக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இவ்வளோ காலமே சுகாதார அமைச்சரை நான் வேலை செய்திருக்கிறேன். வேலை செய்த காலங்களில் வந்து சாதாரணமாக ஒரு டிடிஜி MS1ஐயோ அல்லது வந்து டிரெக்டர் டிசிஎஸ்சியோ சந்திப்பதாக இருந்தால் கூட மனத்தியால கணக்கில் ஒரு டாக்டர்ஸோ ஒரு நர்சஸ் மேரோ ஒரு கன்சல்டனோ வெயிட் பண்ண வேண்டி வரும். ஆனால் ஒரு சுகாதார அமைச்சரை வந்து ஒரு யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து கனிஷ்ட ரக ஊழியர்கள் நேரில் போய் சந்தித்து தங்களுடைய பிரச்சனைகளை அவர் டிரான்ஸ்லேட் பண்ண சொன்னது என்பிபி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவர்களோட வைத்திருந்த மதிப்பில் வந்து பல்லாயிரம் மடங்கான மதிப்பை ஏற்படுத்தி இருக்குது. முக்கியமாக நலிந்த சாராக இருக்கட்டும், அல்லது வந்து ஹன்சக சாராக இருக்கட்டும், அல்லது வந்து எங்கள்ட அனில் ஜெயசிங்க சாராக இருக்கட்டும், அவர்களுடைய சேவைகள் வந்து மிகப்பெரிய அளவில் பொதுமக்களை சென்றடையும் இந்த 5 வருடங்களில் எனக்கு எந்த டவுட்டும் இல்லை. அதை தவிர அங்கே எடுக்கப்பட்ட முக்கியமான முடிவுகள் என்னன்னு சொன்னால், அங்கே 84 பேருக்கு வந்து லிஸ்ட் போடப்பட்டு அந்த 84 பேருடைய யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி 84 பேருடைய லிஸ்ட் போடப்பட்டு அவர்களுக்கு ஸ்பெஷல் பேட்ச் கொடுக்கப்பட்டு இவர்கள் ஜாஃப்னா டீச்சிங் ஹாஸ்பிட்டலில் அடுத்த முறை வேலை கிடைக்கும் போது அவர்களுக்கு முன்னுரிமை என்று சொல்லி எல்லாம் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி முறைப்பாடு அளிக்கப்பட்டது. மிக தெளிவாக சொல்லியிருக்கார் சுகாதார அமைச்சர், அப்படி யாரையுமே விரும்பின மாதிரியெல்லாம் ப்ரையாரிட்டி கொடுத்து வேலைக்கு எடுக்க இயலாது. அடுத்த முறை நாங்கள் வேகன்சி இப்போ கார்டர் விஷயம் பண்ணி கொண்டிருக்கிறோம். கார்டர் விஷயம் பண்ணிக்க வடக்கு மாகாணத்துக்கு வந்து கூட கார்டர்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். அப்படி நடக்கல இந்த 170 பேர் மட்டுமல்ல 300 பேர் முதல் வேலை செய்தாமன்னு சொன்னவ 300 பேருக்கும் ஈக்குவலான அடிப்படையில் முன்னுரிமை கொடுக்கப்படும் முதலாவது. ரெண்டாவது, இனி போய் நீங்கள் அங்கே வேலை செய்கிறீர்கள்ன்றதுக்காக உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுறதோ அல்லது சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரியோட நீங்கள் நிற்கிறீங்கள், கொஞ்சம் பேர் 24 பேர் 28 பேர் முதல் 49 பேர் இங்கே கொழும்புக்கு வந்துட்டோம்ன்றதால அவர்களுக்கு முன்னுரிமையாக கொடுக்கப்படுறதில்லை. யாருக்கும் எந்த முன்னுரிமை இல்லை. அவருடைய தகுதி அடிப்படையில் தான் முன்னுரிமை கொடுக்கப்படும் என்று தெளிவாக சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அது தவிரவும் வந்து அங்கே அவர்களுடைய தனிப்பட்ட பழிவாங்கல் நடக்கிறன்னு சொல்லும்போது அதற்கும் அவர் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதாக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது ஏஓவாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற யாராவது டாக்டர்ஸாக இருக்கட்டும், யாராவது வைத்திய அதிகாரியாக இருக்கட்டும், இருக்கிற நிர்வாகியாக இருக்கட்டும், யார் சம்பந்தமான நடவடிக்கைகள் கம்ப்ளைண்டாக எழுதி தரப்பட்டாலும் அவர்களுக்கு முழுமையான இன்குவரி போடப்படும் என்றதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது தவிரவும் அந்த வந்த பிள்ளைகளுக்கு வந்து இன்றைய நாளில் இருந்து ஒரு முக்கியமான செய்தி, அதாவது வந்து நாங்கள் சும்மா போய் வேலை செய்கிற பிரயோசனம் இல்லை. மிகவும் சந்தோஷமான விஷயம் என்னென்றால், இன்றைக்கு பின்னர் ஒரு 1 ஹவருக்கு முன்னம் லண்டன்ல இருந்து ஒரு அண்ணா ஒரு காய்ச்சவர் தாங்கள் 100 பேர் சேர்ந்து ஒரு சின்ன ஏதாவது ப்ரொஜெக்டுக்கு ஃபண்ட் பண்ணுறோம். தம்பி உள்ள நம்பிக்கை இருக்குது, நீங்கள் வந்து அதை செய்யுங்கன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், அண்ணா ஒரு சதமும் எனக்கு காசுல அதில் லாபம் வேண்டாம், ஒன்றுமே வேண்டாம், நீங்களே போட்டு உங்களோட பேர்லேயே கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணி நீங்களே செய்யுங்கோ. அதுக்கு ஒரு ப்ரப்போசல் எழுதி தர சொல்லியிருக்கணும். நான் நினைக்கிறேன் அந்த 300 பேருக்கு மட்டுமல்ல, மிச்சம் 3000 வேலையில்லா பட்டதாரிகள் 3000 பேரை தவிர இளைஞர் எல்லாருக்குமே ஒரு அவருடைய தகுதியின் அடிப்படையில், நியாயமான அடிப்படையில் என்னால் முடிஞ்ச வேலையில் நான் வேண்டி கொடுக்கறது ட்ரை பண்ணுறேன். அவர் என்னோட வாய்மொழி மூலம் சொன்னதை சொல்லித்தான் இருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் எக்கச்சக்கமான காணிகள் சும்மா இருக்குது. அந்த காணிகளை எடுத்து ஒரு பொழுதுபோக்கோ அல்லது வந்து சும்மா ரீச்சான்னு சொல்லி எங்களோட தமிழ்கிட்ட தேசிய தலைவர்கிட்ட காசில் கொண்டு வந்து வச்சு காட்டி சும்மா பே காட்டுறதை விட்டுட்டு நாங்கள் மக்களுக்காக மக்கள் விரும்பி குழந்தைகள் போய் சந்தோஷப்படுறதுக்கு அந்த பார்க்கெல்லாம் கட்டி பெரிய டைனோசர் எல்லாம் இல்லை, அது ஒரு வித்தியாசமான திட்டம் ஒன்று செய்து வைத்திருக்கிறேன். உலகளாவிய ரீதியில் ஃபேமஸான ஒரு ஸ்போர்ட் ஒன்றை இங்கே அறிமுகப்படுத்துறதுக்கு என்னோட அதுக்குரிய மெம்பர்ஷிப் வந்து ஸ்ரீலங்காவில் என்னோட மட்டும்தான் இருக்குது. ரெஜிஸ்ட்ரேஷனும் பாதியில் நிற்கிது, முடிக்க வேணும். ஸோ அவர்களுக்கும் இது ஒரு சந்தோஷமான செய்தி. எடுத்த உடனே செய்கிறார், மேபி 6 months. அதை விட சொல்லியிருக்கிறார் என்னென்றால் சுகாதார அமைச்சர் இன்னொரு வேலை ஒன்று கொடுக்க போகிறன்ற கூட அந்த 300 பேருக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். ஆகவே நீங்கள் இனிமேல் வேலைக்கு போகிறதாலேயோ அங்கே இருக்கிறதாலேயோ ஃப்ரீயாக வேலை செய்கிறதாலேயோ இல்லைன்னு சொல்லி இவ்வளோ காலம் வேலை செய்யக்கூடிய கம்பன்சேஷனை வழக்கு போட்டு நாங்கள் எடுக்கிறதா தீர்மானிச்சிருக்கிறோம். ஸோ அந்த வழக்கு சம்பந்தமான நடவடிக்கையும் முன்னுக்கு எடுபடும். சரியான சந்தோஷமாக இருக்குது. மக்களும் ஆதரவளிக்கிறார்கள். புலம்பெயர்ல இருக்கிற தமிழாக்களும் முக்கியமாக டயஸ்போரா சம்பந்தமாக சுகாதார அமைச்சரோட கதைச்சிருந்தேன். அப்போ ஏன் நீங்கள் நேரடியாக டயஸ்போராவோட கதைச்சு ஒரு சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் மட்டும் கண் வைத்தியசாலை கட்டுறோம், காது வைத்தியசாலை கட்டுறோம் ரெண்டு இல்லாமல் என் சுகாதார அமைச்சு நேரடியாக டயஸ்போராவோட கதைச்சு அந்த பணத்தை நேரடியாக சுகாதார அமைச்சுக்கு எடுத்து அதை டயஸ்போராவில் இருக்கிற ஒரு 4 பேரும் டயஸ்போரா மன்ற உடனே கொட்டியை நினைக்க வேண்டாம், இயக்கம் என்று நினைக்கக்கூடாது, சாதாரண பொதுமக்கள் தான் இல்லை, நாங்கள் தான் அது அந்த சிஸ்டம்ன்றது உங்களுக்கு விளங்கினா சரி. ஒரு காலத்தில் 44,000 செத்தது வந்து வேறு வேட்டுக்கிற ஆசையில் இல்லை, அது நாங்கள் தான். ஸோ அது சம்பந்தமாக இருக்க விளங்கப்படுத்தியிருக்கேன். அவர் மோமெண்ட் சொல்லியிருக்கார். அது தவிர வந்து முக்கியமான ஒரு கவலைக்குரிய விஷயம் என்றால் அந்த டிரெக்டர்ஸ் மீட்டிங் ஒன்று நடக்கிறது. அந்த டிரெக்டர்ஸ் மீட்டில் வந்து வடக்கு கிழக்கில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் டிரெக்டர்ஸ் அவ்வளோ பேரும் எனக்கு எதிராக முறைப்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி மிகவும் கவலைப்பட்டு சுகாதார அமைச்சர் சொன்னார். இப்போ எனக்கும் அது கவலையாக இருக்குது. நீங்களும் என்னோட சீனியர்ஸாக, என்னோட ஜூனியர்ஸாக, என்னோட படித்த நீங்கள், அப்போ நீங்கள் என்னைய இப்போ நான் ஒன்றுமே இது வரைக்கும் செய்யலை, இது வரைக்கும் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவும் இல்லை, யாருக்கும் எந்த தனிப்பட்ட பழிவாங்கல் தனிப்பட்ட வழக்குகளோ ஒன்றுமே ஒரு வைத்தியர்களுக்கோ வைத்திய அதிகாரிகளுக்கோ போடப்பட்டதில்லை. நீங்களாவே ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன இல்லாமல் பண்ணாமல் நினச்சிங்கன்னு சொன்னால் சனம் பார்த்துட்டு இருக்காது. மற்ற மற்ற வேலை செய்கிறார்களுக்கு வந்து விளங்கும், நீங்கள் இண்டிவிஜுவலாக தான் செய்கிறீங்கன்னு சொல்லி. அது சுகாதார அமைச்சர் சொல்லிக்கும் சரியான கவலையாக இருந்தது. இப்போ உள்ளே இருந்து கைக்கே சொன்னால் நாளைக்கு ஐயா எனக்கு அப்படி எந்த இதுவும் இல்லை, நான் இன்னும் 5 வருடத்துக்கு பிறகு அரசியல் செய்கிறதாவோ அல்லது வந்து அரசியலில் தான் என்னுடைய வாழ்க்கை போகணுமெண்டோ அப்படி இல்லை, எனக்கு படிக்க ஆசை, படிச்சு கொண்டிருக்கேன். அதே மாதிரி எல்எல்எம் எல்எல்பியும் திருப்பி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்படி என்னுடைய கனவுகள் வேறு நலிந்த ஐயா, எனக்கு இப்படி ஹேரத் ஐயாட்டையும் சொன்னேன், நான் ஹன்சகா ஐயாட்டையும் அப்படி எனக்கு ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லை. பட் அவர்கள் என்னுடைய சார், நான் ஒரு பொது சந்திப்பு நடக்க அவர்கள் என்னுடைய சார். பட் இங்கே வந்து அவை என்னோட சேம் எம்பிஸ். பட் என்ன இருந்தாலும் என்னுடைய சீனியர்ஸ், முக்கியமாக டாக்டர் அர்ஜுன திலகரத்ன சார் இன்றைக்கு வரையில் சார் வந்து என்னுடைய பாஸ். அது மாதிரி வந்து அனில் ஜெயசிங்க சார் ஒரு காலத்தில் நான் விரும்பி பார்த்த ஆளுமைகளில் ஒரு ஆள். ஸோ என்பிபி அரசாங்கத்தோட சேர்ந்து அவர்களை பாதிக்காமல் அவர்களுடைய நல்ல விஷயங்களுக்கு மட்டும் நாங்கள் ஆதரவளித்து ஒரு நல்ல இலங்கையை தமிழ் முஸ்லீம் சிங்கள என்ற வேறுபாடு இல்லாமல் கட்டியெழுப்பணும். அதுக்கு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். இதில் எந்த ப்ரொஜெக்ட்லையும் நான் எந்த சதமும் கொண்டு போக போகிறேன் இல்லை. நான் அப்படி கொண்டு போனால் நீங்கள் ப்ரூவ் பண்ணலாம். கிட்டத்தட்ட வந்த ஹாஸ்டலில் கூட வேறு வெவ்வேறு டிஸ்ட்ரிக்ட்டு பிரித்து கொடுத்துருக்கேன் வேலை செய்ய சொல்லி. சில பேர் கேட்பினா சில வண்டி மைந்தன் தளங்களில் அப்போ நீங்கள் இதை போடலாமான்னு சொல்கிற ஒரு ஆள் தன்னுடைய சொந்த பேங்க் அக்கௌண்ட்டை போட சொல்லுங்க. எனக்கு வந்த காசு பெறுமதியை சொல்கிறேன் என்றால் நான் அதை சொல்கிறதால வேறு வேறு சட்ட சிக்கல் வருமென்றதால எனக்கு சொல்ல இல்லாமல் இருக்குது. மற்றபடி நான் யாரையுமே ஏமாற்றி செய்ய வேண்டிய தேவையில்லை. Thank you so much doctor Ramanathan.